ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து பத்தாம் திருமொழி முதல் பாசுரம். நந்திபுர விண்ணகர மங்களாசாசன திருப்பதிகம். நந்திபுரம் விண்ணகரத்தை இப்போ நாதன் கோவில்னு சொல்லுவாள். கும்பகோணத்து பக்கத்தில் இருக்குது அந்த திவ்ய தேசம். பாசுரம் எப்படி இருக்குது? தீதரு நிலத்தொடு எரிகாலினொடு நீர்கெழு விசும்பும் அவையாய், மாசரு மனத்தினொடு உறக்கமொடு இறக்கை அவையாய பெருமான், தாய் செற உளைந்து தயிருண்டு குடமாடு தடமார்வர் தகைசேர் நாதனுரைகின்ற நகர் நந்திபுரவிண் நகரம் நண்ணு மனமே. தீதரு நிலத்தொடு எரிகாலினொடு நீர் கெழுவிசும்பும் அவையாய், மாசரு மனத்தினொடு உறக்கமொடு இறக்கை அவையாய பெருமான், தாய் செற உளைந்து தயிருண்டு குடமாடு தடமார்வர் தகைசேர் நாதனுரைகின்ற நகர் நந்திபுரவிண் நகரம் நண்ணு மனமே. நந்திபுர விண்ணகரத்தை நண்ணு, ஆசைப்படு, சென்றடைய விரும்பு மனமேன்னு மனத்திட்ட சொல்கிறார். இந்த மனப்பாசுரங்கள்லாம் நான் சொல்கிறது வந்து அவர் மனத்துக்கு சொல்கிறாரோ இல்லையோ நமக்கு சொல்கிறது முக்கியமானு புரிஞ்சுக்கலாம். பாசுரத்தை அர்த்தம் பார்க்கலாம். தீதரு நிலம், குறைவில்லாத நிலம். நிலத்துக்கு தீதே கிடையாது. நாம் தான் நிலத்துக்கு தீங்கு பண்ணிட்டு இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. தீதரு நிலத்தொடு எரிகாலினொடு, எரினா நெருப்பு, காலினொடு காற்று. ஸோ நிலம், நெருப்பு, காற்று சேர்த்துட்டார். நீர், நீர்னா தண்ணீர். கெழுவு சிம்பு, சுத்தமான சிறந்த ஆகாசம். பாருங்க, தீதரு நிலம், கெழுவு சிம்புன்னு சொல்கிறார். இது ரெண்டும் இயற்கை நமக்கு நல்லா சுத்தமாக கொடுத்துருக்கு. நாம் தான் ஏதோ தப்பு பண்ணிகிட்டு இருக்கோம். கெழுவி சிம்பும் அவையாய் பெருமாள் இவைகளாக இருக்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க. தீதரு நிலத்தொடு எரிகாலினொடு நீர் கெழு விசும்பும் அவையாய். தீதரு நிலம், கெழுவிசும்பு, சிறந்த ஆகாசம் அப்படின்னு அவர் எழுதுகிறார். அப்புறம் மாசரு மனத்தினொடு உறக்கமோடு, மாசரு மனத்தினொடு உறக்கமொடு இறக்கை அவையாய பெருமான். மேலே சொன்னதெல்லாம் ஹார்ட்வேர்ஸ், நம்ம கண்ணால் பார்க்கலாம், அதுக்கெல்லாம் உணர்ச்சி இருக்குது, நம்ம புலன்களால் அவங்களை பார்க்க முடியும், உணர முடியும். ஆனால் இந்த மாசரு மனம் தெரியாது எப்படி இருக்குன்னு. மாசரு மனத்தினொடு குற்றமற்ற மனம், மாசரு மனத்தினொடு உறக்கம், உறக்கமொடு தூங்கிறது, இறக்கையோடு, இறக்கைன இறந்தது, இறத்தல், இவைகளாகவும் இருக்கிறான் பெருமான். ஹார்ட்வேராகவும் இருக்கான், சாஃப்ட்வேராகவும் இருக்கான்னு புரிஞ்சுக்கலாம். மாசரு மனத்தினொடு உறக்கமொடு இறக்கை அவையாய பெருமான், தாய் செரவுளைந்து தயிருண்டு குடமாடு தடமார்பன். கண்ணனை சொல்கிறார்.
தாய் சர யசோதை கோவித்து கொள்ளும்படியாக, சரனா கோவித்து கொள்ளுதல், தாய் சர சினந்து கொள்ளுதல், தாய் கோவித்து கொள்ளும்படியாக தயிர் உண்டு உழைந்து, வெறும் சாப்பிட்டா கூட பரவாயில்ல, அதை போட்டு உழையிறது. தயிர் உண்டு உழைந்து குடமாடு தடமார்பர், குடத்தை விற்று ஆடக்கூட வல்லவன் குடமாடு கூத்தன் பெருமான் அவன் தடமார்பன், அகன்ற மார்பை உடையவன் அவன். தகை சேர் பெருமை மிக்கவன் அவன். இந்த மாதிரி சின்ன காரியம் பண்ணான். தாய் சர உழைந்து தயிர் உண்டு குடமாடு, இதெல்லாம் சின்ன காரியம், மற்றவா ஏசக்கூடிய காரியம். அதே செய்த அதே ஆசாமி தகை சேர் பெருமை உடையவன் அவன். அவன் நாதன் உரைகின்ற நகர் நந்திபுரவிண் நகரம் நன்று மனமே. ஆனால் அவன் நாதன், உலகத்துக்கே நாதன் அவன். அவன் உரைகின்ற, அவன் நித்தியவாசம் செய்கின்ற நகரான நந்திபுரவிண் நகரத்தை மனமே நன்னு ஆசைப்படு, போவதற்கு ஆசைப்படு அப்படின்னு சொல்கிறார். பாசுரம் புரியுதுன்னு நினைக்கிறேன். படிக்கலாமா? தீதறு நிலத்தொடு எரிகாலினொடு நீர்கழு விசும்பும் அவையாய் மாசரு மனத்தினொடு உறக்கமொடு இறக்கை அவையாய பெருமான் தாய் சர உழைந்து தயிருண்டு குடமாடு தடமார்பர் தகை சேர் நாதனுரைகின்ற நகர் நந்திபுர விண்ணகரம் நண்டு மனமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.